ஐயா
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
வாங்க உட்காருங்க. ம் சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
நிற்க முடியல, நின்ன முழங்காலெல்லாம் வலிக்குது. நானும் எங்கெங்கேயோ ஆஸ்பத்திரிலாம் பார்த்துட்டேன். செக் பண்ணால் சுகருங்கிறாங்க. எங்கெங்கேயோ மாத்திரை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
எங்கெங்கேயோ மாத்திரை சாப்பிட்டா எப்படி சரியாகும்? மாத்திரை வாயில தான் சாப்பிட்ணும்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுறோம்.
சார் காமெடி பண்ணாதீங்க சார். நீங்கள் தான் சார் ஏதாவது பண்ணி சரி பண்ணணும்.
குணப்படுத்திடலாம். நான் ஒரு சிலது எழுதி தரேன். மூணு நாள் நைட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சர்க்கரையை குறைச்சிடலாம். சரியா? இதை வெளியே நர்ஸ்ட்டை கொடுங்க, தருவாங்க, வாங்கிட்டு போங்க.
சார் இது எப்பப்போ சார் சாப்பிட்ணும்?
தம்பி இது சாப்பிட்றது இல்லைப்பா.
சார் இது எப்படி சார் நான் யூஸ் பண்ணுறது?
அப்படி கேளு.
தம்பி இது மாத்திரை இல்லைப்பா, இதை போய் வெளியே நர்ஸ்ட்டை கொடுங்க. அவங்க ஒரு டப்பாவில் நாலஞ்சு கட்டெரும்பு, நாலஞ்சு சுள்ளெரும்பு, நாலஞ்சு சு குளிக்கரும்பு தருவாங்க. இதை வாங்கிட்டு போய் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி காதில் கொஞ்சம், மூக்கில் கொஞ்சம், டவுசரில் கொஞ்சம் போட்டு தூங்குங்க. மூணே நாளில் உங்கள் சர்க்கரை குறைஞ்சிரும். எப்படி
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
என்ன அது மூணே நாளில் சரியாகுமா? இது ஹாஸ்பிட்டலாடா? இல்லை நான் கேட்குறேன், இது ஹாஸ்பிட்டலாடா? ஏன்டா என் வைத்தியம் பாடுறானா சாகிறதுக்கு வழி பார்த்துட்டு இருக்க? நானும் பல ஆஸ்பத்திரி பார்த்துட்டேன்டா, ஆனால் இப்படிப்பட்ட பணத்தை நான் பார்த்ததே இல்லைடா. இதை கூட மன்னிச்சிருவேன்டா. டேய் லாஸ்ட்ல ஒரு நுப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா, அங்கே நிற்கிறடா நீ, அங்கே நிற்கிற நீயும் ஹாஸ்பிட்டலா போடா மொத.
தம்பி? தம்பி தம்பி டாக்டர் ஃபீஸ் எங்கப்பா?
டாக்டர் ஃபீஸா? நீ என்ன வைத்தியம் பார்த்து கலட்டினா டாக்டர் ஃபீஸ் கேட்குற? சரி டாக்டர் ஃபீஸ் எவ்வளோ?
ஜஸ்ட்டு ரெண்டாயிரம் தான்ப்பா.
போயோ போடா.
சார் திருவிழா காது குத்து கல்யாணம் எங்கேயும் போக முடியல சார். போனாலும் சாப்பிட முடியல சார். சாப்பிட்டா அப்படியே பல்லு ஆடுது சார். பல்லு ஆடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார்.
முடிஞ்ச அளவுக்கு திருவிழா காலத்து கல்யாணத்துக்கு போகாமல் இருங்களே, பல்லு ஆடாமல் இருக்கும். மைக் செட் போடுவாங்க, பாட்டு போடுவாங்க. பாட்டு போட்டால் பல்லு ஆட தானே செய்யும். அதனால் போகாமல் போகிறத குறைச்சிக்கோங்க.
என்னது எங்கேயும் போகக்கூடாதான்? நாளைக்கு அறிவு இருந்து சொல்லியிருக்காங்க, போகலான்னு பார்த்தா நீ என்ன எங்கேயும் போகக்கூடாதுங்கிற. பல்லு ஆடினாலும் பரவாயில்ல, நான் போய்க்கிறேன். வைத்தியம் பார்க்குறேன் நான், வைத்தியம்.
வாயெல்லாம் புண்ணா இருக்குது சார், அப்படியே சாப்பிட்டாலும் வயிறில் எரியுது சார்.
எங்கே ஆக்காமீங்க? ஆமாம், வாயெல்லாம் புண்ணாக இருக்குது, பல்லு விளக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ம் இவ்வளோ புண்ணாக இருக்குது. இதில் புண்ணு மருந்து இருக்குது. இந்த புண்ணு மருந்தை போடுங்க, ஒரு நாலு நாளைக்கு சரியாக போயிடும்.
சார் இந்த புண்ணு மருந்து போட்டால் எப்படி சார் சரியாகும் வாயில் இருக்கிறது?
என் கையில் இருந்த புண்ணே சரி பண்ணிச்சு ரெண்டே நாளில். உன் வாயில் இருக்க புண்ணு சரி பண்ணாதா? போடுப்பா ஆயில் மண்டை, சரியாக போயிடும்.
ஏன்டா கையில் இருக்கிற புண்ணும் வாயில் இருக்கிற புண்ணும் ஒன்றாடா?
டாக்டர் அடிக்கடி மூச்சு வாங்குது டாக்டர், அதுவாகவே சரியா போயிருது. திருப்பி அதே மாதிரியே மூச்சு வாங்குது டாக்டர்.
நான் சொல்கிற மாதிரி பண்ணுறீங்களா?
ஆ.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, இன்னும் பக்கத்தில் வாங்க. ஆ மூச்சிலுங்க.
மூச்சு விடுங்க, மூச்சு விடுங்க. நான் சொல்கிறதுக்கு அப்படியே இருக்கணும், சரியா?
ஆ.
ஹலோ, ஆ சொல்கிறா. ஆ நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என்ன இத்தனை நாளாக ஃபோனே பண்ணல? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
A few minutes later.
சரிடா, சரி பாரு, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், அப்புறம் கூப்பிட்றேன்.
டாக்டர், உங்களை பார்க்க ஒரு ஊரே வந்திருக்கு.
நேற்று தான் ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே எத்தனை பேர் வந்துட்டாங்களா? சரி, எல்லாத்தையும் டோக்கன் போட்டு வரிசையில் நிற்க சொல்லு. ஒவ்வொரு ஆளாக பொறுமையாக தான் பார்க்க முடியும். போய் டோக்கன் போடு எல்லாத்துக்கும்.
அவங்க ஒன்றும் உங்கள்கிட்ட வைத்தியம் பார்க்க வரல. நேற்று வயிற்று வலிக்கு தலை ஆப்ரேஷனும் தலை வலிக்கு வயிற்று ஆப்ரேஷனும் பண்ணீங்களே, அதுக்காக அவங்க ஊருக்காரங்களும் உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
என்னடா சொல்கிற?